அன்பிற்குரிய நேயர்களே, இன்று நாம் சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கிற நேரத்திலே பிள்ளைகளுடைய வருங்காலம் மிக மிக முக்கியமானதாக அமைந்துள்ளது. அந்த வகையிலே இந்த குழந்தைகள் இன்று தங்களுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடி பள்ளிகளை கொண்டாடி விட்டு வந்து இங்கு இவர்கள் களிமண்ணால் ஏதோ பொம்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே அவர்களுடைய கிரியேட்டிவிட்டியை பாராட்ட வேண்டும். உங்கள் பேர் என்னம்மா?
லக்ஷயா சார்.
லக்ஷயா. எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
நான் கொண்டப்பநாயக்கன்பட்டி ஸ்கூல் படிக்கிறேன்.
எத்தனாவது வகுப்பு
ஏழாம் வகுப்பு ஆ ஆ பிரிவில் படிக்கின்றேன்.
படிக்கிறேன்? இப்போ என்ன செஞ்சுருக்கிறீங்க இந்த களிமண்ணில்?
நான் வந்து பாட் செஞ்சிருக்கிறேன்.
ஓ, பானையா இது?
ஆ.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் என் பேர் அன்பு செல்வி.
உங்கள் பேர் என்ன? அன்பு செல்வி, அருமையான பேர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க இதே?
நான் வந்து ஒரு டம்ளர் மாதிரி பண்ணலான்ட்டு இருந்தேன். கொஞ்சம் களிமண்
ஓ, டம்ளர் மாதிரியா? டம்ளர் மாதிரி தெரியல, டப்பு மாதிரி இல்லை தெரியுது பார்த்தாக்கா.
ஒரு பவுல் மாதிரி பண்ணலாம்.
ஓ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நானும் அதே ஸ்கூல் கொண்டப்பநாயக்கன்பட்டி.
ஏழாம் வகுப்பா?
ஆ.
நல்லா படிக்கிறீங்களா?
ஆ.
நீங்கள் நல்லா படிக்கிறீங்களா?
Yes sir.
சரி, இந்த சுதந்திர தினத்தில் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சுதந்திர தினத்தையா?
ம், நல்லா படிக்கணும்.
ஆ, okay sir.
ஆ, அது நான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்கள்,
ஓகே சார். நாங்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக பெருமை சேர்த்தோன்னு ஒரு உறுதி சொல்கிறோம்.
சத்தமாக சொல்லுங்கள். ஆ ஆ
எங்கள் நாட்டுக்காக ஒரு பெருமை சேர்த்தணும்னு ஒரு உறுதி சொல்கிறோம். இன்னும் நல்லா நாங்கள் படித்து பெரிய ஆள் ஆகுவோம்.
very good
நாட்டுக்கோசரம் நான் உதவியெல்லாம் செய்வோம்.
very good very good. அருமையான அருமையான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க. நீங்கள் லக்ஷயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நம் நம் சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்களுக்கு நன்றி கூறுகிறேன் சார்.
அருமை அருமை. ரெண்டு குழந்தைங்க நல்லா சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா படிக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
Yes sir.
படிக்கலாமா?
Yes sir.
Okay, வாழ்த்துக்கள்.